இன்றைய வசனம் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 8வது வசனம். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார் என்று சொல்லி இந்த வசனத்தின் முன் பகுதியில் நாம் பார்க்கலாம். இந்த ஆண்டிலும் கூட கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார் பிரியமானவர்களே. எந்த ஒரு வேலை செய்தாலும் கூட இதனுடைய கர்த்தருடைய கரம் இருந்து உங்களை ஆசீர்வதிக்கதை காண முடியும். அந்த பரிபூரணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தரையே நீங்கள் சார்ந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. ஒருவேளை வருமானத்தை கர்த்தருடைய ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வருகிற அந்த சம்பளத்தை கர்த்தருடைய பாதத்துல வைத்து நீங்க ஜெபித்து கர்த்தர் அதை ஆசீர்வதித்து தரும்படியாக அவருடைய கரத்துல வச்சு நீங்க உங்க கரத்துல வைத்து கொண்டு ஜெபித்து நீங்க ஒவ்வொரு காரியங்களையும் நீங்க செய்யும் போது, உங்களுடைய தேவைக்கான காரியங்களை நீங்க செய்யும் போது கர்த்தர் அதை விட்டு உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவார் பிரியமானவர்களே. நீங்கள் மீதம் எடுக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது அதை பெருகச் செய்வார் பிரியமானவர்களே. அப்படியாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், விவசாயிகளா இருக்கலாம், எந்த ஒரு கம்பெனில உள்ள சிறு வேலைகளை செய்யலாம், பிசினஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், ஒருவேளை சின்ன ஒரு கூலி வேலை கூட நீங்க செய்யலாம். யாராக எந்த நிலையில நீங்க இருந்தாலும், உயர்ந்தவராய் இருந்தாலும் தாழ்ந்தவர்களாக நீங்க இருந்தாலும், எல்லாரையும் ஒரே போல நேசிக்கிற நம்முடைய அன்புள்ள தேவன் நம் கர்த்தர் ஒருவரே மட்டும்தான் பிரியமானவர்களே. அவரை நீங்கள் அண்டிக் கொள்ளும் பொழுது நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். மனிதர்கள் பார்ப்பது போல நம் தேவன் நம்மளை பார்ப்பதே இல்லை பிரியமானவர்களே. மனிதர்கள் தான் நம்மை பார்க்கும் பொழுது இவர்கள் உயர்ந்தவர்கள், இவர்கள் தாழ்ந்தவர்கள், இவர்களிடத்தில் பணம் இருக்கிறது, இவர்கள் செல்வந்தர்கள், இவர்களிடத்துல பணமே இல்லை, இவர்களிடத்துல நம்ம பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி மனிதர்கள் தான் நம்ம வெறுப்பார்கள் பிரியமானவர்களே. அது வசதி வாய்ப்பு படைத்தவர்களிடத்தில் ஒரு விதமாய் பேசுவார்கள். ஏழைகளிடத்துல வசதி குறைவா இருக்கிற மக்களிடத்திலே பேசாமல் இருப்பார்கள். இப்படியாக மனிதர்கள் நினைப்பார்கள். ஆனா நாம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் அன்புள்ள தேவன் பிரியமானவர்களே. யார் யார் ஏசப்பா என்னிடத்துல நீங்க பேசுங்க, என் குறைகளை நிறைவாக்குங்க, என்னை ஆசீர்வதிங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா, எந்த ஒரு காரியத்துக்காக நீங்க கேட்டா கூட ஏசப்பா நிச்சயமா உங்களோட கூட பேசுவதற்கு அவர் ஆயத்தமாகவே இருக்கிறார். மனிதன் பேசாமல் போனால் போகட்டும் பிரியமானவர்களே, அன்புள்ள தேவன் உங்களோடு கூட பேசுவதற்கு ஆயத்தமா இருக்கிறார். அதற்கு நீங்க ஒண்ணு செய்யணும், நீங்க கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க. நீங்க கர்த்தரிடத்துல அன்பு செலுத்துவதற்கு நீங்க முன் நின்று நீங்க ஆயத்தமா இருந்தீங்கன்னா அவர் உங்களோட இருப்பார். உங்களோட பேச அவர் ஆயத்தமா இருக்கிறார் பிரியமானவர்களே. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் என் வாழ்க்கையில உயர்வதற்கு எந்த ஒரு அறிகுறிகளும் இல்லையேன்னு கூட நீங்க நினைக்கலாம் பிரியமானவர்களே. ஆசீர்வாதம் எப்படி வரும்? நான் உயர்வதற்கு எந்த ஒரு வருமானத்தை நான் அதிகப்படுத்தணும்னா கூட எந்த ஒரு தொழில செஞ்சு நான் என்னுடைய முதலீடு நான் அதிகமா நான் போட்டு ஒரு வருமானத்தை நான் அதிகமா காணணும் அப்படின்னு நினைச்சா கூட என்னிடத்துல பணம் எதுவும் இல்லையே அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம் பிரியமானவர்களே. கர்த்தர் சொல்றாரு, சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துவார் என்று சொல்லி நாம் வசனத்துல படிக்கிறோமே பிரியமானவர்களே. அப்படியானால் உங்களையும் கூட அப்படியாக எப்பொழுதிலிருந்து தூக்கி எடுத்து உங்களை உயர்த்துவார் பிரியமானவர்களே. கர்த்தரை நீங்க சார்ந்து கொண்டீங்கன்னா கர்த்தர் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு வழிகளை திறப்பார், வாசலை திறப்பார். உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமென்று கர்த்தர் விரும்புவார். ஆனால் நீங்கள் அவரை சார்ந்து கொண்டு அவருடைய பிள்ளைகளாக நீங்கள் வாழ்வீர்கள். ஆனால் கர்த்தர் நிச்சயம் உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார் பிரியமானவர்களே. உங்கள் வாழ்க்கையிலே பெருக்கத்தை காண செய்வார், வர்த்திக்க செய்து ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார் பிரியமானவர்களே. கர்த்தரையே சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்கள் குறைவுகளை எல்லாம் நீக்கி உங்கள் களஞ்சியங்களிலும் உங்கள் கையிடும் எல்லா வேலைகளிலும் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவதை நீங்கள் காண முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வார் பிரியமானவர்களே. இப்பொழுது கூட ஒரு பாடலை நாம் பாடலாம். கர்த்தர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து நிறுத்துகிறார், எளியவனை குப்பையிலிருந்து பிரபுக்களோடு உட்காரச் செய்வார். எளியவனை குப்பையிலிருந்து பிரபுக்களோடு உட்காரச் செய்வார். கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் தடைபடுவதில்லையே. கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் தடைபடுவதில்லையே. ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த வேலையிலும் கூட இந்த வசனத்தின்படியாக உன் கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார் என்று சொல்லி இந்த வசனத்திலே பார்க்கிறோமே ஏசப்பா. அந்த வேலையிலும் கூட ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் கையிட்டு செய்கின்ற ஒவ்வொரு வேலைகளிலும் நீங்க ஆசீர்வாதத்தை நீங்க கட்டளையிட வேண்டும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த வேலைகளை செய்வதற்கேற்ற ஒவ்வொரு நாளும் நல்ல பலனையும் சத்துவத்தையும் ஆரோக்கியத்தையும் சரீரத்திலே கொடுங்கப்பா. அதே போல அவருடைய தேவைகளெல்லாம் நீங்க சந்தித்து இந்த வருடத்திலே நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. மீதம் எடுத்து வைத்து அவர்களுடைய தேவைகளை சந்திப்பதற்கு போதுமான வருமானமாக இருக்க நீங்க உதவி செய்யுங்க. அவங்க என்ன சின்ன சின்ன வேலை செய்தாலும் பரவாயில்ல, ஒருவேளை அவர்கள் உயர்ந்தவர்களாக இருந்து செல்வந்தர்களாக இருந்து அநேக மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கிறவர் செல்வந்தர்களாக கூட இருக்கலாம் பிரிய அப்பா. அந்த மக்களை எல்லாம் ஏசப்பா நீங்க ஆசீர்வதிங்க, அநேகருக்கு ஆசீர்வாதமாக நீங்க வைங்க ஆண்டவரே. அப்பா, அந்த வருடத்திலும் அதனுடைய பலன் இந்த பிள்ளைகள் காணட்டும் ஆண்டவரே. குறைவுகள் வராதபடி எல்லா குறைவுகளை நீக்கி உம்மை அண்டிக் கொண்டு யாரெல்லாம் சார்ந்து கொண்டு வாழ்கிறாங்களோ அவர்களுடைய கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நீங்க ஆசீர்வதித்து, நீங்க ஆண்டவரே சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துவார் என்று சொல்லி வசனம் சொல்கிறது. அப்படியே இந்த பிள்ளைகளை ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிக்க போறதற்காக நன்றி ஏசப்பா. ஆண்டவரே வழியே இல்லைன்னா கூட நீங்க வழிகளை திறந்து கொடுத்து ஆண்டவரே இல்ல ஜெபத்திலே கேட்டுக்கொண்டு இருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே எது முடியாமல் கடந்த ஆண்டிலே போனதோ, எந்த காரியத்திலே எந்த தொழிலில் அவர்கள் தோல்வி அடைந்தார்களோ அந்த தொழிலை ஆண்டவரை மீண்டும் நடத்துவதற்கு ஆண்டவரே அதற்குரிய எல்லா பண தேவைகளையும் நீங்க கொடுத்து நீங்க ஆசீர்வதிங்க. ஆண்டவரே முடியாமல் இருக்கிறதே என்று சொல்லி கண்ணீர் வடிக்கலாம். நீங்க வழிகளை திறக்கிற தேவன் ஆண்டவரே பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்களுடைய தேவைகளை சந்தித்து இந்த ஆண்டில நீங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீதியான துணிக்கை எடுத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக நீங்க வைக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். ஏசப்பா இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதித்து, நீங்க இந்த குடும்பத்தின் பிள்ளைகளை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுகிறதற்காக நன்றி. சத்துரு வெட்கப்பட்டு போகிறதற்காக நன்றி ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.